சத்து மாவு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வானல் வச்சாச்சு, வானல் காஞ்சிடுச்சு. பயத்தம் பருப்பு வறுத்துடலாம். நல்லா மிதமான தீயில வச்சு பக்குவமாக வறுத்து எடுத்துடலாம். பயத்தம் பருப்பு வறுப்பட்டுடுச்சு, எடுத்து அந்த மாவுலேயே கொட்டிக்கலாம். சத்து மாவுலேயே கொட்டிக்கலாம். அதே வச்சு அந்த வானலே வச்சு அடுத்து தேங்காய் நல்லா பூவாக திருவி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கலாம். கொஞ்சமாக உப்பு. அதே வானல் வச்சு 1/4 கப்பு வெல்லம் காய்ச்சிக்கலாம். ஏன்னா மண்ணுக்குன்னு எதனா இருக்கும். இதெல்லாம் ஒரு கப்பு மாவு எடுத்துக்கிறோம், 1/4 கப்பு வெல்லம். மற்ற அது வெல்லம் காய்ச்சதுல கொஞ்சமாக ஏலக்காய் தூள். வெல்லம் கரைஞ்சால் போதும். அதை எடுத்து அந்த தண்ணி எடுத்து மாவில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாம் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இட்லி குண்டால தண்ணி வச்சு தண்ணி ஆவி வந்துடுச்சு. இதை ஒன்று ஒன்றா அது உள்ளே வச்சு ஒரு 1/4 மணி நேரம் நின்று எடுத்தால் வெந்துடும். பாருங்க, நல்லா வெந்துடுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு வெளியே எடுத்து சாப்பிடலாம்.